ఇది మళ్ళీ ఆడవడానికి వచ్చింది కత పూల పడతాం అనుకుంటే మళ్ళీ వచ్చిందిగా అంత కొట్టలు కొట్టాలే అప్పుడు ఏలక్కలే కానీ మళ్ళీ ఒక పది రోజులు మళ్ళీ పది காவலா அழுகா எதாவது வந்து அழுகு படால புள்ளுக்கு காவல இரவு ரெண்டு இரண்டு மூணு இரவு நாலு காவலையும் கட்டு படால இப்போ ஆக படிக்க ஐநா சாப்பிட்டு பண்ணி அடுத்த கட்டி கட்டு ஐநா சாத்தியில் பண்ணி மாரி ஏ வந்துட்டு ரவுட்டி ஆகும் அர்த்தம் காட்ட அதுக்கான கமக்கி kerja rokomo rokomo barik